ஒரு குழந்தைக்கு autism இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்ச உடனேயே அந்த பெற்றோர் வந்து பேனிக்காக தேவையில்லை. மருத்துவர்களின் ஆலோசனைப்படி அந்த குழந்தைகளுக்கான தெரப்பி வகுப்புகளை பெற்றோர் ஃபாலோ பண்ணலாம். தெரப்பிங்கிறது பயிற்சி வகுப்புகள். அந்த பயிற்சி வகுப்புகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே குழந்தைகிட்ட முன்னேற்றத்தை சீக்கிரமாக கொடுக்க முடியும். என்னென்ன பயிற்சிகள் அந்த குழந்தைக்கு வழங்கப்படுது அப்படின்னா, பேசுவதற்கான பயிற்சி வழங்கப்படுது, இயல்பு வாழ்க்கைக்கான இயல்முறை பயிற்சி வழங்கப்படுது, சிறப்பு கல்விக்கான பயிற்சி வழங்கப்படுது. நாம் கற்றுக்கொண்ட கல்வி மாதிரி இல்லாமல் அந்த குழந்தைக்கான கல்வி முறையை வேறு வடிவத்தில் சொல்லிக் கொடுக்கணும். ஏபிசிடின்னு வழக்கமாக இல்லாமல் வேறு மாதிரியான விஷயங்களை அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அந்த குழந்தை இலகுவாக கற்றுக்கொள்வதற்கான வழி இருக்குது. செயல் வழி கல்வியாக அந்த குழந்தைக்கு போதிக்கப்படலாம். இப்படியான பயிற்சி வழியாக அந்த குழந்தையை வந்து இயல்பு நிலை நோக்கி நகர்த்த முடியும். மருந்து மாத்திரைகள் இன்னைக்கு தேதி வரைக்கும் ஆட்டிசத்தை குணப்படுத்த இல்லை. அதனால நம்ம வந்து அதுக்கு பின்னாடி ஓடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. பொது இடத்துல நீங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகும்போது autism பெற்றோருக்கு ஒரு கூச்சம் இருக்கும் எப்போதுமே. மித்தவங்க என்ன சொல்லுவாங்களோ, கேலி கிண்டல் செய்வாங்களோ. அப்படி ஒருபோதும் அச்சப்பட தேவையில்லை. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ, பிறருக்கு என்ன உரிமை இருக்கோ, அந்த உரிமை உங்கள் குழந்தைக்கும் உண்டு. அதனால ஆட்டிச குழந்தை அப்படின்னு நீங்கள் ஒருபோதும் சோர்ந்து போக தேவையில்லை. இந்த குழந்தைக்கு அரசு நிறைய சலுகைகளை கொடுக்குது. சாதாரண அரசு பள்ளிகளில் உங்கள் குழந்தையை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அதற்கு வழிவகைகள் உண்டு. எல்லா மருத்துவ தலைமை மருத்துவ கல்லூரிகள்லையும் மருத்துவமனைகள்லையும் சென்னையில் இருக்கக்கூடிய சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் மாதிரியான இடங்கள்லையும் இந்த குழந்தைகளுக்கு இலவச பயிற்சிகளை, எல்லா இலவச பயிற்சிகளையும் அரசு வழங்குது. அப்படி சலுகைகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த குழந்தைகள் பள்ளியில் படிக்கிறதுக்கான சலுகைகள் உண்டு. மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை வழங்கப்படுது. அவங்களுக்கான எல்லா உரிமைகளும் இந்த குழந்தை பெற முடியுது. அதனால் பெற்றோர் சோர்ந்து போக தேவையில்லை. உங்கள் குழந்தைக்கு நல்ல எதிர்காலத்தை தமிழ்நாடு அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. நாம் அரசோடு இணைந்து இந்த விஷயங்களை செய்யும்போது முன்னேற்றத்தை சீக்கிரமாக அடைய முடியும்.